கோவிலுங்கிற வார்த்தைக்கு எல்லாரும் பொருள் எழுதுவாங்க. கோ வசிக்கின்ற இல்லம், கோ என்றால் அரசன் சொல்லுவோமா? கோ என்றால் அரசன். அப்படி அரசன் வசிக்கக்கூடிய பல இடங்களில் மக்கள் அடிமைகளாகவே கருதப்பட்டனர். பழமையான கோவில், கோ இல், அரசர்களுடைய இல்லத்தில் பாமர மக்கள் எல்லோருமே அடிமைகளாக கருதப்பட்டனர். அன்னைக்கெல்லாம் அடிமைகளுக்கு என்ன தண்டனை? இன்னும் சொல்ல போறதுன்னா, அரசனிடம் வரும்போது மேலாடை அணியக்கூடாது. அரசனிடம் வரும்போது மேலாடை அணியக்கூடாது. இன்றும் பல கோவில்கள்ல என்ன இருக்கு? மேலாடை அணியக்கூடாதுன்னு உள்ள போறோம். கேட்டா அதற்கு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன். என்ன எக்ஸ்பிளனேஷன்? இங்கு சக்தி நிறைய இருக்கு, அந்த சக்தி உள்ள ஊடுருவும். தினமும் உங்களுக்கு இயற்கை அவ்வளவு அழகா வாழக்கூடிய மிகப்பெரிய மூச்சுக்காற்றை இந்த இயற்கையிலிருந்து கொடுக்குது. இந்த பிரபஞ்சத்துல ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலையுமே நிறைந்திருக்காத ஒரு சக்தி ஒரு இடத்துல நிறைந்திருக்கும் நம்புறீங்களா? ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திலையும் வெட்ட வெளியில அத்தனை சக்திகள் நிறைஞ்சிருக்கு. இங்கெல்லாம் இல்லாத சக்திகளை விடவா கோவில்ல அதிக சக்திகள் நிறைஞ்சு அங்கு நம்ம ஷர்ட்டை கழட்டிட்டு போகணும், மேலடை கழட்டிட்டு போகணும்? அங்கு இருப்பதற்கு ஒரே காரணம் அடிமைத்தனம். அது இன்னைக்கு கோவில் என்ற பெயரில் மாறி வேற மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கோவில் என்ற பெயரில் நம்மளை என்ன பண்றாங்க? மேலாடையை நீக்கி அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தவே நம்ம என்ன பண்றோம்? மேலாடையை கழட்டிட்டு நம்ம உள்ள போறோம். ஏன்னா அது கோவிலுடைய கோயில் இல்லையா, அரசனுடைய இல்லம் அல்லவா? இன்னும் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, பழமையான கோவில்கள் அனைத்துமே என்ன? பெரிய பெரிய கோவில்கள் எல்லாமே அரசனுடைய சமாதி அல்லது அரசனுடைய இல்லம். பழமையான கோவில்கள்ல பல கோவில்கள் அரசனுடைய இல்லம் அல்லது அரசனுடைய சமாதி, அதாவது இந்த செத்தூர். இங்கு என்ன பண்றாங்க? அந்த தலைமுறை தலைமுறையா இருக்கிறவங்க இன்றும் அடிமைகளாக பாவிக்கிறாங்க. இன்றைக்கும் அடிமைகளாக பாவிப்பதனாலேயே என்ன பண்றாங்க? நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது மேலாடையை நீக்கிட்டு போக.